வணக்கம் மக்களே, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் இப்போ தான் இந்த ஒரு ரெக்கார்டிங் முடிச்சிருக்கேன். நான் வந்து லைவில் இருந்தேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக நான் வந்து ஒரு பிரச்சனையை சந்தித்தேன். என்னுடைய பிரச்சனை வந்து என்னதுன்னா, அதாவது என்னுடைய கைகளில் வந்து 7 விரல் இருக்குது பிடிக்கிறதுக்கு. ஏன்னா அதில் வந்து ஒரு பட்டன் ப்ரெஸ் ஆகிடுச்சு என்னுடைய விரலில். அது வந்து சேவ் ஆகலை. அதனால் என்ன பேசணுன்னு அது ரெக்கார்ட் ஆகாமல் போயிடுச்சு. அதுதான் என்ன இன்றைக்கி வசனம் சொன்னனோ அதை வந்து ரெக்கார்ட் பண்ண முடியாமல் இருந்தது. ஸோ அதனால தான் என்னால் எதுவும் பண்ண முடியாமல் இருந்தது. ஸோ அதனால் நான் இந்த லைவ் வந்து இன்னும் சிறப்பாக நான் செய்கிற வழியை ஏற்படுத்துகிறேன், சரிங்களா? இப்போது வந்து நான் வந்து இங்கே கமெண்டு பார்ப்பேன், பார்த்துட்டு உங்கள்கிட்ட சரியாக நான் பேசுகிறேன், சரியா? இங்கே நான் என்ன விஷயம் சொல்லியிருந்தேன்னா, நான் பேசியிருந்த அதாவது தேவன் மீது நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இருக்க வேண்டும். அதாவது விசுவாசத்தை நாம் கை கொண்டு ஆசீர்வாதத்தை பெற வேண்டும், அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து விசுவாசத்தில் நிலைச்சிருப்பது நம்மளுடைய நோக்கங்களை குறித்து ஒரு திருமணத்தை போல். ஏன்னா திருமணம் குறித்து இது சொல்லியிருந்த நீங்கள் வந்து திருமணம் பண்ணிக்கிறீங்க, ஈஸியாக பாருங்கள் எப்படி ஆனாலும். ஆனால் அந்த திருமணத்தில் நிலைத்திருக்கிறது, நிலைத்து நிற்க வேண்டும். உங்களுடைய அன்பு, உங்களுடைய விசுவாசம் எல்லா நேரமும் செயலோடு இருக்கணும். ஏன்னா ஒன்று இன்னொன்னோட ஒருபோதும் எதிர்த்து நிற்க முடியாது. ஏன்னா விசுவாசம் அப்படின்னு சொல்லும்போது நாம் கடைப்பிடித்து செய்ய வேண்டும். எனவேதான் நாம் கற்றுக்கொள்கிறோம், நாம் தேவனுடைய காரியங்களில் கை கொண்டு செய்கிறோம், தேவனை சார்ந்து நம்ம இருக்கிறோம். எனவே தேவனை சார்ந்து நாம் இருக்கிறவர்களாக இருக்கிறதுனால நாம் இதை தெளிவாய் செய்ய வேண்டும். தேவன்தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமாக இருக்கிறார். அவர்தான் நாம் வாழ்க்கையில் பெற வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு அந்த நபர் வந்து தேவனை பெற அவர் வந்து மனதாக இல்லை. அப்போ அவர் நம்பக்கூடிய அந்த நம்பிக்கை ஒரு அவ நம்பிக்கையாக இருக்கிறது. அவர் வந்து ஒரு தேவனால் இன்னும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளலை, அவள்தான். அதனால்தான் ஒரு உதாரணத்துக்கு இப்போது நம்ம பார்க்கலாம். இந்த கடைசி நேரத்தில் சிலுவை அறையக்கூடிய அந்த நேரத்தில் கடைசியாக அந்த நபர் ஏற்றுக்கொண்டார், நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறேன், நான் மனம் திரும்புகிறேன் அப்படின்ட்டு அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு இயேசு என்ன சொன்னார்? இன்றைக்கு நீ பரதேசில் என் கூட இருப்ப. அப்போது ஒருவேளை இன்றைக்கே இறந்தா நீங்கள் எப்படி இருப்பீங்க எனக்கு தெரியாது. உண்மையாக உங்கள் விசுவாசம் நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கா? இல்லை நீங்கள் உங்கள் விசுவாசம் வந்து ஒருத்தர் ஒருத்தரை நம்பிக்கையோடு இருக்கிறீங்களா? ஒரு குறிப்பிட்ட ஆசீர்வாதங்களை மட்டும் கைப்பற்றுறதுக்காக உங்கள் நம்பிக்கை இருக்கா?
ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம், அதுதான் உண்மை. இதுதான் தேவனுடைய வாக்குத்தத்தத்தில் இருக்குது. தேவன் நமக்காக கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இங்கே சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் நன்றாய் கவனியுங்கள், நன்றாய் கவனியுங்கள். நான் இதை குறித்து சொல்லியிருந்தேன். அதாவது ஜார்ஜ் முல்லார் இவரை குறித்து நான் பேசியிருந்தேன். அவர் சின்ன வயசுலேயே மனம் திரும்ப தீர்மானித்தார். சின்ன வயசுலேயே அவர் வார்த்தையை சொல்ல ஆரம்பித்தார். அதாவது அவர் முகம் முகமாக அவர் கற்றுக்கொண்டார், எப்படி பேச வேண்டும், ஆண்டவரை எப்படி நம்ப வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டார். ஆமாம், அப்போது இது எந்த அளவுக்கு ஒரு கடினமாக இருக்கும் அந்த நபர் அந்த விசுவாசத்தை இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை அடைய எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்காங்க? ஆமாம், உதாரணத்துக்கு நீங்கள் யார் என்னை பார்க்குறீங்களோ, ஒருவேளை நீங்கள் ஆசீர்வாதத்தை கைப்பற்றணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆமாம், எப்படியா இருந்தாலும் அந்த நேரம் போகும்போது உங்கள் விசுவாசம் குளிராக மாறி சின்னதாக மாறி உங்கள் விசுவாசம் அதனால தான் இழந்து போகிறீங்க. ஏன்? ஏன்னா நீங்கள் உங்களுடைய விசுவாசம் நீங்கள் ஓய்வெடுக்க அனுமதிக்கிறீங்க. ஆமாம், உங்களுடைய விசுவாசம் இப்படி தான் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. எனவே தான் உங்கள் விசுவாசத்தை நீங்கள் தக்க வைத்து உங்களுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் தக்க வைத்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு இயேசு அவர் தன்னுடைய வார்த்தையில் சொல்லியிருக்கிறது போல, அதாவது ஞானஸ்தானம் எடுத்து ரட்சிக்கப்பட வேண்டும். ஆனால் யார் அந்த ரட்சிப்பில் நிலைச்சிருக்கா? அவங்க பாதையிலேயே நின்று போயிடுறாங்க, உலகத்தை அனுமதிக்கிறதுனால. அப்போது அவங்க எல்லாத்தையும் மறந்து போயிடுறாங்க, தேவனோடு கூட செய்த அந்த ஒரு உடன்படிக்கையை. எனவே நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் தேவனை முழுமையாய் நம்புவதன் மூலமாக. ஆமாம் ஆமாம், நம்பிக்கை அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய விசுவாசம், நீங்கள் முழு நம்பிக்கையோடு விசுவாசித்து தேவனை சார்ந்து ஒருத்தர் ஒருத்தரை சார்ந்தா, அதுதான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா விசுவாசம்தான் ஆரம்பமே. திருமணம் போல். ஆமாம், திருமணம் போல் முதல்ல அந்த நம்பிக்கை, அந்த நேர்மை, அந்த நம்பிக்கையை கடைபிடிக்க வேண்டும். அதே போல் நீங்கள் குணமாகும்போது, அதே போல் நீங்கள் விடுதலை ஆகும்போது இயேசு மேலே நம்பிக்கை வைக்கிறீங்க. ஆனால் அந்த நம்பிக்கை ஒரு உண்மையான நம்பிக்கையாக, மெய்யான நம்பிக்கையாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அப்போது நீங்கள் முன்னோக்கி போக முடியும். அதாவது நான் ரட்சிப்பு அடைஞ்சிருக்கேன், ரட்சிப்பில் இருக்கேன், ரட்சிப்பில் தொடர்ந்து முன்னோக்கி போகிறேன். இதுதான் விசுவாசத்தின் மதிப்புள்ளது. நான் விசுவாசத்தோடு வாழ்ந்து காட்டுறேன். எனவே தான் விசுவாசத்தை நாம் அச்சீவ்மெண்ட் பண்ணும்போது, அதை பெற வேண்டும் என்று இருக்கும்போது, அடைய வேண்டும் என்று இருக்கும்போது, எனவே தான் யார் இன்னும் பரிசுத்தாவி பெறலையோ, நீங்கள் விசுவாசிங்க, இயேசுவை நம்புங்க. நீங்கள் அந்த நம்பிக்கையில் நிலையாக இருங்க, உண்மையாக இருங்க.
அப்போது இயேசு அவர் தன் யார் என்பதை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இல்லைனா எல்லாத்தையும் நீங்கள் இழந்துருவீங்க. ஆமாம், எனவே நீங்கள் வந்து எல்லாத்தையும் பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள். இன்றைக்கி நிறைய பேர் தோல்வி அடைகிறாங்க, நிறைய கிறிஸ்துவர்கள் கீழே விழுறாங்க, அவங்க வந்து தள்ளப்படக்கூடியவராக இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு நினைக்கிறாங்க, நான் வந்து உண்மையாக இருக்கிறேன்னு, நான் வந்து குளிராக மாறலையே, ஏன்? ஏன்னா அவங்க விசுவாசத்தில் ஓய்வு எடுத்தாங்க. அவங்க வந்து தன்னுடைய விசுவாசத்தில் முன்னோக்கி போகலை. அவங்க ஒரு உதாரணத்துக்கு ஒரு புது கார் வாங்கியிருக்காங்க. அப்போது அந்த காரை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணலைன்னா நீங்கள் வந்து பிரச்சனையை சந்திப்பீங்க. இன்னொரு வார்த்தையில், நீங்கள் ஒரு புது வண்டி வாங்கியிருக்கீங்க, நீங்கள் அதற்கான மெயின்டைன் பார்க்க வேண்டும், அதை பராமரிக்க வேண்டும். அந்த ஒரு வண்டிக்கு ஏற்றாற் போகிற ஆயில் மாற்றணுமா, இல்லை டயர் மாற்றணுமா, இல்லை அந்த வண்டி இன்ஜின் எப்படி இருக்குது, எல்லாமே நீங்கள் அப்போ தான் அது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். எனவே தான் உங்களுக்கு விசுவாசம் இருக்குது எல்லாவற்றை அடைய. ஆனால் எதை அடைஞ்சிருக்கீங்களோ அதில் நிலைச்சிருக்க வேண்டும். எனவே இந்த ஆகஸ்ட் மாதம், இந்த மாதம் நம்ம வந்து இந்த George Muller heroes of faith அப்படின்ற புக்கை நம்ம வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஆமாம், விசுவாசத்தினுடைய நாயகர்கள் என்ற புக்கானது நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னும் அதிகமாக விசுவாசத்தை குறித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு, தேவனை இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு, விசுவாசத்தில் இன்னும் அதிகமாக நிலைச்சிருக்கிறதுக்கு. ஆமாம், இந்த மனுஷன், இந்த விசுவாசத்தின் நாயகன் ஜார்ஜ் முல்லர், அவர் வெறும் விசுவாசம் இருந்து ரட்சிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் தன் விசுவாசம் தொடர்ந்து தக்க வைத்து அடுத்தவரை ரட்சிக்க செய்தார். எனவே தான் இது வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்ஃபனேஜ் எடுத்திருக்கார். அவருடைய சிங்கிள் பாக்கெட் அவர் வந்து எதுவுமே கொடுக்கல, தேவனுக்காக எல்லாவற்றையும் செய்தார். ஏன்னா தேவன் உண்மையாகவே விசுவாசித்தார், தேவன் எப்படியாவது கொடுப்பார் நம்பினார். ஒவ்வொரு நாளும் அந்த நாள் ஆகாரத்தை கொடுக்கும்படி. இதுதான் விசுவாசம், நம்பிக்கை. இந்த மாபெரும் ரகசியம் ஜார்ஜ் முல்லர்ஸ் உடைய மிகப்பெரிய ரகசியம். எனவே pastor, pastor's wife, bishop, bishop wife இருக்கிற ஒவ்வொருவரும் யாரெல்லாம் விசுவாசத்தை நாயகர்களாக இருக்காங்களோ இந்த ஒரு புஸ்தகத்தை பெறுங்கள். இது வந்து வாழ்க்கையில் அநேக ஜனங்களுக்கு ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக. ஆமாம், நான் உறுதியாக சொல்கிறேன், நான் அந்தளவுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கேன். தேவனுக்கு மகிமை. எனவே இன்றைக்கு தேவன் இந்த ஒரு விசுவாசத்தில் உள்ளவனாக என்னை நிலைநிறுத்திருக்கிறார்.
கண்டிப்பாக இது நடக்கும், தேவன் இதை செய்வார் என ஜார்ஜ் மில்லர் அவருடைய நம்பிக்கை தேவனை சார்ந்ததாக இருந்தது ஒரு விஷயம். ஆனால் விசுவாசத்தில் இருந்து சில காரியங்கள், ஆசீர்வாதங்கள் கைப்பற்றுவது அது ஒரு வித்தியாசமானது. ஆனால் விசுவாசத்தில் தொடர்ந்து நிலைச்சிருக்கிறது, அப்போது ஆசீர்வாதங்கள் இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில் நிலைச்சிருக்கும். அதுதான் ரட்சிப்பு. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நான் ரட்சிப்பில் இருக்கேன், இப்போ கூட நான் ரட்சிப்பில் தான் இருக்கிறேன். ஆனால் நான் எப்போ ரட்சிப்பில் தொடர்ந்து நிலைத்திருப்பேன்னா, நான் இந்த விசுவாசத்தில் நிலைத்திருக்கக்கூடிய அந்த தருணத்தில், நம்பிக்கையில், விசுவாசத்தில் இருக்கும்போது காத்திருக்கிறது, வேறு யாரையும் சார்ந்து இருக்கிறது இல்லை, நாம் அவரை சார்ந்து வாழ்வது. ஏன்னா தேவன் நமக்கு தகப்பனாக இருக்கிறார். ஆமாம், தேவன் நமக்கு தகப்பனாக இருக்கிறார். அப்போ அவர் நாம் அவரை சார்ந்து வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். 24 மணி நேரமும் ஒரு நாளைக்கு அவரை நினைத்து அவருக்காக நாம் வாழ வேண்டும். எனவே தான் அருமையானவர்களே, ஆகஸ்ட் 2ஆம் தேதியில் இந்த புக்கு லான்ச் ஆக போகுது. இந்த புக்கு லான்ச் ஆக போகுது. விசுவாசத்தினுடைய நாயகர்கள் குறித்து அதிகமாக நம்ம பேச போகிறோம். ஜார்ஜ் மில்லரை குறித்து அதிகமாக பேசுவோம். இவர் அந்தளவுக்கு விசுவாசத்தோடு இருந்தார். அவருடைய விசுவாசத்தினுடைய ஒரு ஆரம்பத்தினுடைய ஒரு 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 குறிக்கோளாக இருந்தது, ஒரு ஆரம்பமாக இருந்தது. இன்னை வரையும், அதாவது நான் இதை அறிஞ்சிருக்கேன், இதனால்தான் இந்த ஒரு புக்கானது ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ணுறோம். எல்லா விசுவாசத்தினுடைய நாயகர்களோடு சேர்ந்து இதை நாம் செய்ய போகிறோம். எனவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைக்கு நான் உங்களை பார்ப்பேன். ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால் தேவனுக்கு மகிமை.